Welcome to Praveena's home kitchen. இன்றைக்கி நான் முருங்கைக்காயில் வந்து கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு சின்ன பூண்டா ஒரு 4 பல் பூண்டு, ஒரு 10-15 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி, தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய், கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு பெரிய பீஸ் தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு. கடுகு வெடிச்சதும் நம்ம நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வச்சிருக்க தக்காளியும் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மையா வேகணுன்றது கிடையாது. ஏன்னா முருங்கைக்காய் எடுத்து வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடும். அப்புறம் முருங்கைக்காயும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. கொஞ்ச நேரம் எண்ணெயில் அந்த முருங்கைக்காய் நல்லா வதங்கட்டும், ஒரு 2 மினிட்ஸ். கருவேப்பிலை. முருங்கைக்காய் வதங்குற கேப் நம்ம தேங்காய் அரைச்சிக்கலாம். அப்போ தேங்காயோட நம்ம எடுத்து வச்சிருந்த பூண்டு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா மையா பேஸ்ட் பண்ணிக்கோங்க. முருங்கைக்காய் நல்லா எண்ணெயில வதங்கிடுச்சுன்னா அப்புறம் மிளகா பொடி சொல்ல மறந்துட்டேன். மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுருங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பொடியெல்லாம் சேர்த்தாச்சு. தண்ணி ஊற்றிடுவோம். அதில் முருங்கைக்காய் வேகணும். நம்ம தேங்காயும் சேர்க்கறதுனால கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து ஒரு மூடி போட்டு மூடி வெந்ததுக்கப்புறம் தான் தேங்காய் சேர்க்கணும். வந்து முக்கால் வாசி வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காயை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சிருங்க. முருங்கைக்காய் நல்லா வத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.